குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சட்டத்தை மீறி குவைத்தில் இருப்பவர்களுக்கு குவைத் உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத் தீயணைப்புத்துறை 76 கடைகளை மூடி சீல் வைத்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத் சட்டத்தை மீறி விசா இல்லாமல் இருப்பவர்கள் குவைத் நாட்டை விட்டு வெளியேற வருகிற 30ஆம் தேதி, அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை தான் கடைசி நாள். யாராவது விசா இல்லாமல் குவைத்தில் இருந்தீங்கன்னா இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி ஊருக்கு போயிருங்க. ஏன்னா அடுத்த கானூன் எப்போ வருதுன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அடுத்த செய்தி, குவைத் மஹபுலாவில் உள்ள கழிவுகளை அகற்றும் இடத்தில் தீ பற்றி எரிந்துள்ளது. இந்த தீயை அங்கு இருக்கும் நபர்கள் உடனடியாக கட்டுப்படுத்தினார்கள். அடுத்த செய்தி, உலகெங்கிலும் உள்ள பெரியவர்களில் 1/3 பகுதியினர் உடல் உழைப்பின்மையால் பாதிக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் குவைத் மற்றும் 6 அரபு நாடுகளில் இந்த சதவீதம் 50% தாண்டியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு துறையானது பாதுகாப்பு மற்றும் தீ தடுப்பு உரிமம் பெற தவறியதற்காக 76 கடைகளை சீல் வைத்து மூடியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து துறை அனைத்து இடங்களிலும் கண்காணித்து இதில் போக்குவரத்து விதிகளை மீறிய சுமார் 1778 போக்குவரத்து விதி மீறல்களை கண்டுபிடித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சொல்லி சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.